Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி தொகுதிகளில் போட்டியிடும் Admk வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையில் கோவை சின்னியம்பாளையத்தில் நடைபெற்றது.
இந்த மீடியா நண்பர்களா இருக்கிறீங்க, அவர்கிட்ட கேளுங்க, ஏங்க கரூர்ல இருந்து வந்து கோயம்புத்தூர் நிக்கிறீங்களே, அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேர் சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க. கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது, உள்ளூர்காரனுக்கு உண்மை தெரியும். அதனாலதான் கோயம்புத்தூர் வரலாம்னு நினைக்கிறார். கோயம்புத்தூர்காரங்க கரூரோட விவரமான ஆட்கள். இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்துல படிச்சா எந்த அளவு எனக்கு உண்மைன்னு தெரியல, நேத்தா படிச்ச எனக்கே ஒரு சிந்தனை, என்னடா இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன். ஏன்னா ஒரு கரூர்காரர் ஜெயிலில் இருக்கிறாரு, அந்த கரூர்காரர் ஜெயிலிருந்து வரணும்னா இங்க ஒரு கரூர்காரர் ஜெயிக்க வைக்கணும். அப்போ ஒரு வீக்கான கேண்டிடேட்டை திமுக போட்டா மட்டும்தான் இந்த கரூர்காரர் ஜெயிப்பாரு, அவர் ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த கரூர்காரர் வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப்ல படிச்ச. உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछे, मतलब हिंदी में भी बोल सकता हूं। లేదు లేదు మీరు తెలుగుగా మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడుతున్నాను. இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரு Annamalai, பேரை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஏன்னா அவரு தான் பயப்படுறாரு, அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்ச போறாரு. அவருக்கு ஒரு சவால், கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க, பாஜக நிர்வாகிகளை கூட கூப்பிடுங்க, கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா? தயார்னா தயார்னா நேரம் நாள் இடம் குறியுங்கள், வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். Annamalai நின்னா 1.5 லட்சம் ஓட்டுன்னு சொன்னாங்க, வித்தியாசத்துல ஜெயிப்போம். இல்ல, வேற யாராவது நின்றிருந்தாதான் 1.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம். ஏன்னா கடந்த ஒரு வருஷமா புரட்சி தலைவி அம்மாவை பற்றியா இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவிற்கு நம்ம கட்சிக்கார உணர்வுகளை புண்படுத்திட்டு நம்ம கட்சி கோட்டையான கோயம்புத்தூர்ல எஸ்பி என்ன கோட்டையில வந்து நம்ம கட்சிக்காரங்க ஜெயிக்க விட்டுருமா? விட மாட்டோம், கண்டிப்பா விட மாட்டோம். Annamalai, I am waiting. Thank you.